நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்கள், இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்குது. இந்த முப்பத்தெட்டு மாவட்ட அடிப்படையில் இருக்கக்கூடிய தாலுகா ஆஃபீஸும் ஒவ்வொரு மாவட்ட அடிப்படையில என்னென்ன வேலை பாருன்னு சொல்லிட்டு நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் வீக்ஸ்ல இருந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு சில மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அப்டேட்டை பத்தி தான் பார்க்க போறோம். அந்த அப்டேட்டை நீங்க ஃபுல்லா பார்க்கணும்னா இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்க ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பிசினஸ் ரிலேட்டட் குரீஸ் எங்களை கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா Naveen N A V W N Naveen eight one double two double four at the gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி நீங்க எங்களை பிசினஸ் குவாலிட்டிஸ்க்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம்.
நண்பர்களே, இன்றைக்கி என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அரியலூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ அரியலூரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி டிபார்ட்மெண்ட்ல இருந்து இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சாயந்தரம் ஐந்து மணி வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அது வியூ கொடுத்து அது ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அப்ளிகேஷனையும் கொடுத்து ஜஸ்ட்டு வியூ கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்முடைய நோட்டிஃபிகேஷன். இது வந்து நமது தமிழ்நாட்டிலேருந்து அரியலூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். இதில் ஃபஸ்ட்டு போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸ் செவிலியருக்கு வந்து நாற்பத்தி நாலு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங் என்ன கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் ஜென்ரல் நர்சிங் எடுத்து படிச்சுக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்கான மாத சம்பளம் பதினெட்டாயிரம் வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப் டு நாற்பது வயசு இருக்கிறவங்க வந்து விண்ணப்பிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து ஆய்வக நுட்ப நிலை two lab technician grade டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஒன்பது காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பேச்சுலர்ஸ் டிகிரி கெமிஸ்ட்ரி எடுத்து படிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். மாதம் பதினஞ்சாயிரம் வந்து சம்பளம். அப் டு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். மூன்றாவது போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மருந்தாளுநருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி ஃபார்ம் அல்லதுன்னா டி ஃபார்ம் எடுத்து நீங்கள் படிச்சிருந்தாலே போதும். அப் டு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். மாதம் பதினஞ்சாயிரம் வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. நான்காவது பணி பார்த்தீங்கன்னா ஆய்வக நுட்ப நிலை த்ரீக்கு வந்து லேப் டெக்னீஷியன் குரூப் த்ரீக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மெடிக்கல் லேப் ரிலேட்டட் கூடிய டிப்ளமோ எடுத்து கோர்ஸ் படிச்சிருந்தாலே போதும். அப் டு முப்பத்தஞ்சு வயசுக்கு இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். மாதம் பதிமூணாயிரம் ரூபா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஐந்தாவது பணி வந்து பார்த்தீங்கன்னா சுகாதார ஆய்வாளர் நிலைக்கு வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர் குரூப் டூக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் டிகிரி எடுத்து பயாலஜி இல்லையா அப்படின்னா உங்களுக்கு பாட்னி எடுத்து படிச்சிருந்தாலே போதும். அதே மாதிரி வந்து டென்த்து வந்து தமிழ் வழியில் எடுத்து வந்து படிச்சிருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். மாதம் பதினாலாயிரம் ரூபா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் வேன் ஓட்டுநருக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்கள். எயித்து டென்த்து எடுத்து வந்து படிச்சிருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அப் டு முப்பத்தஞ்சு வயசுக்கு இருந்தாலே போதும். மாதம் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஏழாவது பள்ளி பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்கள். எயித்து பாஸ் படிச்சிருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். அப் டு நாற்பத்தஞ்சு வயசுக்குள் இருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். மாதம் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. எட்டாவது பணி வந்து பார்த்தீங்கன்னா special educator for behavioural therapy, அதாவது நடத்தை சிகிச்சைக்கான சிறப்பு கல்வியாளருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள். பேச்சுலர்ஸ் இல்லைன்னா மாஸ்டர் டிகிரி எடுத்து படிச்சிருந்தாலே போதும். அப் டு நாற்பது வயசு இருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். மாதம் பதினேழாயிரம் ரூபாய் சம்பளம் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. ஒன்பதாவது பணி மருத்துவமனை உதவியாளருக்கு ஹாஸ்பிட்டல் அட்டண்டன்ட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள். எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். அப் டு நாற்பத்தஞ்சு வயசுக்குள் இருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். மாதம் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. பத்தாவது பணி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஆலோசகர் யோகா மற்றும் இயற்கை மருத்துவத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து consultant yoga and natural therapy கொடுத்துருக்காங்க. இரண்டு காலி பணியிடங்கள். இதுக்கு தமிழ்நாடு இந்திய மருத்துவ வாரியத்தில் வந்து நீங்கள் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் நிறுவனங்கள்லேருந்து பேச்சுலர்ஸ் நேச்சுரோதெரபி இல்லைன்னா யோகா ரிலேட்டட் எடுத்து படிச்சிருந்துருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாதம் நாற்பதாயிரம் ரூபா சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. பதினோராவது போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அட்டண்டர், அதாவது ப உதவியாளர் பல்நோக்கு பணியாளருக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்கள். எயித்து பாஸ் பண்ணி தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். அப் டு ஐம்பத்தொம்பது வயசு இருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். மாதம் பத்தாயிரம் ரூபா வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் இப்போது அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி என்னென்ன டாக்குமெண்ட்டில் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா tenth, degree, diploma, T C certificate, professional certificate, course completion certificate, mark sheet, இது எல்லாத்தையுமே அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதுக்கடுத்தது வந்து டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும். இருப்பிடச் சான்றிதழுக்கு தேவையான ஆதார் கார்டு வந்து இருக்கணும். எக்ஸ்பென்ஸ் இருந்துச்சுன்னா அதோடைய முன்னறிவு சான்றிதழ் இருக்கணும். ஸோ அனுப்ப வேண்டிய அட்ரஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா the executive secretary, district health officer, district health society, district health office, government multi complex building back side, Jayankondam main road, Ariyalur, Ariyalur district அறுநூற்றி இருபத்தி ஒன்று எழுநூற்றி நாலு. இந்த அட்ரஸுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளே அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி அனுப்பணும். இப்போது அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு வந்து பார்க்கலாம் ஒன் பை ஒன்னா.
ஸோ இப்போ நீங்கள் திரையில் பார்த்துட்டு இருக்கிறது அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த பாக்ஸ்குள்ளே உங்களுடைய ஃபோட்டோ வந்து recent passport size photo three மந்த்துக்குள்ளே எடுக்கக்கூடிய அந்த ஃபோட்டோ வந்து ஒட்டிடுங்க. நீங்கள் பதினோரு பதவியில் மல்டிபிள் போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்க நினச்சிங்க அப்படின்னா multiple application form, multiple set of document, N O C certificate இது எல்லாமே அட்டாச்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் இங்கே பதவியின் பெயர் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து உங்களுடைய விண்ணப்பத்தாரின் பெயர், உங்களுடைய நேம் வந்து பர்த் சர்டிஃபிகேட் எப்படி அது அதே மாதிரி வந்து கொடுத்துருங்க. தந்தை கணவர் பெயர், டேட் ஆஃப் பர்த்து, ஏஜ், நீங்கள் மேலா ஃபீமேலா செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அதோட கல்வி தகுதி சான்றிதழ் வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். உங்களோட ஜாதி என்ன அதுக்கான சான்றிதழ் அட்டாச்மெண்ட் பண்ணணும். ஆதார் கார்டு நம்பர் மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப் டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். உங்களோட mobile number and email I D வந்து கொடுத்துருங்க. ஏதாவது எக்ஸ்பென்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிவிடுங்க. அதே மாதிரி கரண்ட் அட்ரஸ்ஸு, பெர்மனன்ட் அட்ரஸ் வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கான ப்ரூஃப் வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிவிடுங்க. கோவிட் நைன்டீன் வந்து அந்த ரெண்டு டோஸ் எடுத்து பூஸ்டப்லாம் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அதை மென்ஷன் பண்ணிட்டு எது வரைக்கும் எடுத்திருக்கீங்களோ அதை மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப் டாக்குமெண்ட்டு சர்டிஃபிகேட்டு அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். ஸோ எல்லா டாக்குமெண்ட்டுமே ஜெராக்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணாலே போதும். அதுக்கப்புறம் டேட்டு, இடம், விண்ணப்பத்தாரின் கையொப்பம் இது எல்லாமே கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிட்டு எந்த டேட்டுக்குள்ளே அனுப்புனா இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சாயந்தரம் ஐந்து மணிக்குள்ளே உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேர்ற மாதிரி அனுப்பணும். இதே மாதிரி உங்கள் ஊர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நீங்கள் வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கீங்களா, இதோ இப்போ திரையில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் வந்து இருக்குது. ஒன் ஒன் பை ஒன்னாக நம்ம சேனல் வந்து அடுத்து அப்டேட் பண்ண போகிறோம். நீங்கள் அதுக்கு பண்ண வேண்டிய ஒரே விஷயம் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டெய்லி கொடுக்குற வீடியோ வந்து டெய்லி வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பார்க்காமையே ஜஸ்ட்டு ஏதோ கமெண்டில் வந்து உங்களுடைய கொரிஸ் கேட்குற மாதிரி நீங்கள் வந்து கேட்குறீங்க. ஃபுல் வீடியோ வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய டவுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கேட்டால் தான் உங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஹைப்பை தட்டி விட்டிங்கன்னா எங்களுக்கு அந்த வரக்கூடிய அந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஊண்டுகோலாக இருக்கும். பிஸ்னஸ் லெட்டர்ஸ் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினச்சிங்க அப்படின்னா Naveen eight one double two double four at the rate gmail dot com இந்த மெயில் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். இதே மாதிரி T N P S C, T N S T C, T N E B, central government exam, post ஆஃபீஸாக இருக்கட்டும், அதே பேங்கிங் செக்டாராக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் வந்து நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். மேலே ஆட்டுக்காலில் வந்து இருக்கும், இல்லைன்னா வீடியோ சைடில் லெஃப்ட் சைட் கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா மூலையில் வந்து இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.